இந்த நந்தி காதுல நம்ம என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நந்தி. மூலவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து இவர் வந்து கேட்கிற மாதிரி, காது கொடுத்து கேட்கிற மாதிரியான ஒரு சிறப்பம்சம் கொண்ட நந்தி. பொதுவா யாருக்கும் தெரியாது. சொல்ல போனா விருதுநகர் மாவட்டத்துல அந்த கோவில் இருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிற மக்களுக்கு கூட இந்த கோவிலை பத்தி தெரியாது.
கடன் நிறைய உள்ளவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, அவங்களுக்குள்ள ஒரு பரிகாரங்களை செஞ்சா அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சிலர் வந்துகிட்டு தான் வந்து போயிட்டு சிலர் இருக்காங்க. எப்பவும் கூட்டமே இருக்காது.
நான் முகன் முதலாவானவர் தொழுதழ ஈரடியாலே மூலகலந்து நாள் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமால் அன்று.
இதுதாங்க மூலவர் இருக்கிற அந்த கருவறை. இதுல பாத்தீங்கன்னா சாமி வந்து சதுர ஆவுடை கொண்ட ஒரு மிகப்பெரிய லிங்கம். அவருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம அதிகார நந்தி இருக்கு. இந்த நந்தி பாத்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பானது. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா நந்தியோட முகம் அந்த அமைப்பு பாத்தீங்கன்னா மூலவருக்கு நேரா இருக்கும். ஆனா இங்க நந்தி தேவரோட முக அமைப்பு பாத்தீங்கன்னா கொஞ்சம் திரும்பின மாதிரி இருக்குது. இது எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பொதுவா வந்து நந்தியோட காதுல வந்து நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம சொல்லுவோம். அதாவது நமக்கு ஒரு வேண்டுதல் இருந்தா அதை சொல்லுவோம். அதை வந்து அவர் வந்து வந்து மூலவர்கிட்ட சொல்றதுதான் ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க. ஆனா இங்க எப்படின்னா இந்த நந்தி காதுல நம்ம என்ன சொன்னாலும் அவர் கேட்க மாட்டாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நந்தி. ஏன் அப்படி சொல்றேன்னா, இவரோட ஒரு காதை பாருங்க. இந்த காது மூலவரை நோக்கி மட்டும் இருக்குது. அதாவது மூலவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து இவர் வந்து கேட்கிற மாதிரி, காது கொடுத்து கேட்கிற மாதிரியான ஒரு சிறப்பம்சம் கொண்ட நந்தி. அதே மாதிரி நந்தி பொதுவா பாத்தீங்கன்னா மூலவரை பார்த்த மாதிரி இருக்கும். இங்க திருமண மாதிரி இருந்தாலும் இவரோட ஒரு கண்ணு பாத்தீங்கன்னா மூலவரை நேரா பார்க்க தான் செய்யுது. அதாவது ஒரு காது வந்து மூலவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கேட்குது, ஒரு கண்ணு பாத்தீங்கன்னா மூலவரை நோக்கி பாக்குது. அப்படிப்பட்ட ஒரு கலைநயம் மிக்க ஒரு நந்தி வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நந்தி வந்து நீங்க பெரிதளவுல வேற எந்த சிவன் தலங்கள்லயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பம்சம் கொண்ட ஒரு நந்தினே சொல்லலாம். இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா மூலவருக்கு இரு பக்கம் இருக்கக்கூடிய விநாயகர் சிலை இருக்குது. இங்க விநாயகருக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா விநாயகருக்கு வாகனமா என்ன இருக்கும் அப்படின்னா மூஞ்சிரு இருக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா விநாயகருக்கு என்ன இருக்குன்னா அவரே இருக்காரு. அதாவது யானை வந்து வாகனமா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், யானை வந்து வாகனமா இருக்குது. எப்பயுமே மூஞ்சிரு இருக்கும். ஆனா இங்க வந்து யானை இருப்பது வந்து இந்த கோவிலோட மற்றொரு ஒரு சிறப்பம்சம். இதே மாதிரி அந்த பக்கம் வந்து நமக்கு வந்து முருகப்பெருமான் வந்து இருக்காரு. முருகப்பெருமானோட அந்த மயில் வாகனத்துல இருக்கிற மாதிரியான ஒரு சிலை அம்சம் இருக்குது. மூலவர் வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700ல இருந்து 1000 ஆண்டுகள் பழமையான மூலவர்னு சொல்றாங்க. நமக்கு கல்வெட்டு வழி செய்திகள் கிடைக்கல. ஆனா இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்களை வைத்து பார்க்கும்போது இங்க இருக்கிற மூலவரும் ஒரு 700ல இருந்து 1000 ஆண்டுகள் பழமையானவர்னு நிச்சயம் நம்மளால சொல்ல முடியுது. இந்த கோவில்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பக்கம் வந்து ஒரு வெற்றி நடைபெற்றிருக்கும், ஒரு போர்ல வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. அந்த வெற்றிக்கு ஒரு ஒரு அடையாளமா எழுப்பப்பட்ட கோவில்கள் தான் இந்த தலங்கள் எல்லாமே. அது மாதிரி இந்த ஊரை சுத்தியே நிறைய ஊர்கள்ல வந்து கோவில்கள், சிவன் கோவில்கள் இருக்கு. இது எல்லாத்தையுமே பாண்டிய மன்னர்கள் தான் அமைச்சிருக்காங்க.
இப்ப மூலவர் திருக்காலத்தீஸ்வரரை நாம பார்த்தோம். அம்மன் இங்க என்ன பேர்ல அழைக்கப்படுறாங்க அப்படின்னா ஞான பூங்கோதை அம்மாள் அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு பேர் வந்து நான் பெரிதளவுல எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை, இங்கதான் நான் கேள்விப்படுறேன். ஞான பூங்கோதை அம்மாள். கிட்டத்தட்ட அம்மனோட சிலையும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குது. அம்மனுக்கு முன்னாடியும் ஒரு அதிகார நந்தி இருக்குது. அந்த நந்தியும் ஒரு சிறப்பம்சம் கொண்ட நந்தியா இருக்குது. இப்போ வந்து மூலவர் அறை எங்க இருக்கு? இது பாத்தீங்கன்னா அம்மன் வந்து தெற்கு பார்த்தவாறு இருக்காங்க. அதாவது தெற்கு பார்த்தவாறு இருக்கிற அம்மன்கள் பொதுவா எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா பரிகார ஸ்தலங்களுக்குரிய அம்மன்கள் எல்லாமே வந்து தெற்கு பார்த்தவாறு அம்மனா தான் இருப்பாங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி அம்மன் வந்து தெற்கு பார்த்தவாறு இருக்கிறதுனால இது வந்து பரிகார ஸ்தலங்களுக்குரிய ஒரு அம்மன்னு நம்ம சொல்லலாம். அதாவது மூலவர் வந்து கிழக்கு நோக்கி இருக்காரு, அம்மன் வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி இருக்காரு. இதை தவிர்த்து இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா கால பைரவரோட சிலை இருக்குது. இதை தவிர்த்து சண்டிகேஸ்வரரோட சிலை இருக்குது. ரொம்பவும் ஒரு சிறப்பான ஒரு கோவிலுங்க. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு கோவிலாவே இன்ன வரைக்கும் இருக்குது. இந்த கோவிலை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது வந்து உங்களோட கைகள்ல தாங்க இருக்குது. நீங்க இந்த கோவிலை பத்தி நிறைய பேருக்கு சொல்லணும். அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியப்படுத்த இந்த கோவிலை பத்தி ஷேர் பண்ணி தெரியப்படுத்தணும். அப்படி நீங்க தெரியப்படுத்தினா மட்டும்தான் இந்த கோவிலுக்கு இன்னும் நிறைய ஆட்கள் வருவாங்க. இந்த கோவில் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து இந்த கோவில் வந்து போகும். நான் காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ஒண்ணு சொன்னேன், ஞாபகம் இருக்குங்களா? இந்த கோவில்ல ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் இருக்குன்னு. அந்த சிறப்பம்சத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒண்ணு சிவன் கோவிலா இருக்கும், இல்லைன்னா பெருமாள் கோவிலா இருக்கும். இந்த கோவில்ல எப்படி இருக்குன்னா சிவனும் இருக்காரு, அவருக்கு பின்னாடியே பாத்தீங்கன்னா பெருமாளும் இருக்காது. அதாவது ஒரே கோவில்ல ஒரே இந்த வளாகத்துக்குள்ள பாத்தீங்கன்னா சிவனையும் நம்ம பார்க்கலாம், பெருமாளையும் பார்க்கலாம். இது வந்து ஒரு சைவ வைணவ ஒற்றுமைய ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கோவிலா வந்து இந்த கோவில் வந்து விளங்குதுங்க. அதுதான் இந்த கோவிலோட ஒரு சிறப்பு அம்சம். இங்க பாத்தீங்கன்னா லட்சுமி நாராயண சுவாமி அப்படின்ற திருநாமத்துல வந்து இங்க வந்து பெருமாள் வந்து அழைக்கப்படுறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஏன் அப்படி நான் சொல்றேன்னா இந்த மாதிரி பெருமாளோட மடியில வந்து லட்சுமி தாயார் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரியான ஒரு சிலை அமைப்பு வந்து பெரிதளவுல வேற இடங்கள்ல கிடையாது. இந்த கோவில்ல இருப்பது வந்து இது ஒரு சிறப்பம்சம். அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருமாளோட மடியில வந்து லட்சுமி தாயார் அமர்ந்திருக்காரு. அவங்க முன்னாடி பாத்தீங்கன்னா எப்பயும் உங்களுக்கு தெரியும், அவங்களோட வாகனமான அந்த கருடாழ்வார் வந்து அவங்கள வணங்கிய நிலையில இருக்கக்கூடிய அந்த கருடாழ்வார் இருக்காருங்க. நான் சொன்னேன்ல, பெருமாளோட மடியில வந்து அம்மன் ஒரு தாயார் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு அழகா வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிலை அமைப்புங்க. அதே நேரத்துல இங்க பாத்தீங்கன்னா ஆழ்வார்கள்ல முக்கியமானவர் ராமானுஜம் வந்து வணங்கிய நிலையில வந்து இங்க வந்து இருக்கிறாரு. அவரோட சிலை அமைப்பையும் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் ராமானுஜம் அமர்ந்த நிலையில இருக்காரு. இப்படி ஒரு சிறப்பு மிக்க திருத்தலம் தாங்க இந்த திருத்தலம்.
இந்த கோவிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 வருடமா வந்து பராமரிப்பு செஞ்சு இந்த கோவிலை வந்து பார்த்துட்டு வர்றது யாரு அப்படின்னு பார்த்தா ஐயா திரு கணேசன் அவர்கள் தான். இவங்க தான் வந்து இந்த கோவிலை வந்து இப்ப சிறப்பா இந்த வழிபாடு, இந்த பிரதோஷ பூஜை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பண்றது வந்து ஐயா தான். ஐயா வந்து இந்த காணொலியில பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அவங்க நான் சொல்றதை விட 12 வருஷமா இந்த தளத்துல இருக்கிறவங்க சொன்னா அது ஒரு சிறப்பு மிக்கதா இருக்கும். ஐயா, அந்த சிறப்புகள் என்னென்னன்றதை நீங்களே சொல்லிருங்க ஐயா.
இந்த கோயில் கிட்டத்தட்ட வந்து 1300 வருஷம் ஆச்சுன்ட்டு விருதுநகரில் வந்து ரிப்போர்ட்டர் கணேசர் வந்து எல்லாம் எடுத்தார். எடுத்து பார்த்துட்டு சொன்னார், இது தென் காடகஸ்டின்னு சொன்னாங்க. இது வாயு ஸ்தலம். அங்கே இருக்கிற மாதிரி முன்னால் மலையும் இருக்குது, பின்னால் ஆறும் ஓடுது. இங்கே சிவனுக்கு பிரதோஷ காலத்தில் வழிபாடு எல்லாமே உண்டு. இந்த பிரதோஷ நந்திக்கு பால் விட சொல்லுவோம், வெள்ளுல வைக்க சொல்லுவோம். இங்கே லட்சுமி நாராயணனும் இங்கே பக்கத்துலேயே ஒரே கோயிலுக்குள்ள சன்னதியிலே அவரும் இருக்கிறாரு. இங்கே ஞான பூங்குழலி அம்மாள் இருக்கா, கால பைரவர் இருக்கார். கால பைரவருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு 14 வருஷம் 12 வருஷம் பரிகாரம் செஞ்சாங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அப்புறம் வந்து கடன் நிறைய உள்ளவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, அவங்களுக்குள்ள ஒரு பரிகாரங்களை செஞ்சால் அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சிலர் வந்துக்கிட்டு தான் வந்து போயிட்டு சிலர் இருக்காங்க. எப்பவும் கூட்டமே இருக்காது. அந்த பிரதோஷ காலத்துலேயும் அந்த தேய்பிறை அஷ்டமி காலத்துலேயும் ஆளுகள் நிறைய வருவாங்க. வந்து எல்லாரும் சாமி கும்பிடுவாங்க. மிச்ச நாள் பேசாமல் யார் வேணாலும் ஃப்ரீயாக வந்து பார்க்கலாம் எப்பவும். இப்போ தான் ஒவ்வொன்றா வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஐயா சொன்ன மாதிரி இந்த கோவில் பாத்தீங்கன்னா பெரிதளவுல யாருக்கும் தெரியாத அளவுல தான் இருக்கு. இந்த கோவிலை வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றது ஐயாவோட ஒரு ஆசை. அதே நேரத்துல ஐயாவோட அந்த வீடும் பாத்தீங்கன்னா கோவில் வளாகத்துக்குள்ளேயே தான் இருக்குது. அதனால வந்து நீங்க எப்போ வந்தாலும் வெளியில அவரோட வந்து நம்பர் இருக்குது கோவிலுக்கு வெளியில. நான் ஸ்கிரீன்லயும் அவரோட நம்பரை வந்து நான் உங்களுக்கு அவரோட தொடர்பு என்ன கொடுக்குறேன். நீங்க தொடர்பு கொண்டு இந்த கோவிலுக்கு வரலாம். வந்து எந்த நேரம் வந்தாலும் அவர் வந்து பூட்டி இருந்துச்சுன்னா நீங்க பிரச்சனை இல்லை, உள்ளதான் அவர் இருப்பாரு. நிச்சயம் வந்து திறந்து உங்களுக்கு வந்து அபிஷேகம் வழிபாடு எல்லாமே பண்ணலாம் நீங்க. அதனால அப்படி ஒரு சிறப்பம்சம் கொண்ட ஐயா சொன்ன மாதிரியே காளகஸ்திக்கு நிகரான ஒரு மிகப்பெரிய ஒரு தலம்ங்க. இந்த தலத்தை வெளியில கொண்டு வரணும். விருதுநகர் மாவட்ட மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு நிறைய பேர் தெரியப்படுத்துங்க. ஏன்னா விருதுநகர் மாவட்டத்துல இப்படி ஒரு சிறப்பம்சம் கொண்ட கோவில் வந்து பெரிதளவுல கிட்டத்தட்ட நாங்களும் பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இங்க இருந்திருக்கோம், யாருமே பெரிதளவுல வரல. அப்படிப்பட்ட ஒரு தலமா இருக்குது. அதனால இந்த தலத்தை வந்து பெரிதளவுல கொண்டு வரணும். அது வந்து உங்களால மட்டும்தான் முடியும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வாங்க, அதுதான் முக்கியமானது. ஐயா ஏதோ சொல்லலாம்னு நினைக்கிறாங்க, சொல்லுங்க.
செய்தி பால் விஷயம் உண்டு, தினம் விஷயம் பால் உண்டு.
தினமும் பாலபிஷேகம், அதாவது தினமும் வந்து பாலபிஷேகம் பண்றாங்க. அது வந்து இப்போ ஆட்களே வரலைனாலும் தினமும் வந்து பாலாபிஷேகம் பண்றதா வந்து சாமி சொல்றாரு.
சனிக்கிழமையில வந்து அவருக்கு எண்ணெய் காப்பு சாத்தி எல்லாம் செய்கிறோம். யார் எதுவும் செய்யணும்னாலும் செய்வாங்க.
யார் எந்த உதவிகள் இல்லைனாலுமே நீங்களே செஞ்சிடறீங்க உதவிகள்.
அது நடக்கும் நடக்கும்.
அதாவது யாருமே பெரிதளவுல வரலைனாலும் ஏதாவது யார்கிட்டயாவது உதவிகள் வாங்கி இல்ல அவரால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோவிலை வந்து ஒரு பராமரிப்பு செஞ்சுட்டு தாங்க வர்றாரு. அதனால அவருக்கு எங்களோட மிகமார்ந்த ஒரு நன்றிகளை வந்து அறியாத ஆலயங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இந்த கோவில் வெளி உலகத்துக்கு வரணும். அடுத்து வேற ஒரு நல்ல ஸ்தலத்துல ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.